Vijay அவரை பார்த்தா ரொம்பவே பரிதாபமா இருக்கு, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா அவர் இப்படி போய் சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிரபலம் ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்காங்க. அதே போல இவங்க என்ன நாட்டுக்காகவா போராடுனாங்க, எல்லாரும் வேதனைப்பட்டு கதறி அழுக அப்படிங்கிற மாதிரி anitha sampath அவங்க ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். Kallakurichiயில விஷ சாராயம் அருந்தி உயிரிழந்தவங்களோட குடும்பத்துக்கு நேர்ல போய் நடிகர் vijay அவர்கள் ஆறுதல் சொன்னாரு. அங்க இருந்த ஒவ்வொருத்தருமே vijay அவர்களை பார்த்ததுமே கதறி கண்ணீர் விட்டு அழுதாங்க. அந்த வீடியோக்கள் சமூக வலைதளத்துல வைரலாச்சு. இதை தொடர்ந்து பிரபலங்கள் நிறைய பேர் அவங்களுடைய குரல் வந்து கொடுக்கவே கிடையாது, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இந்த நேரத்துல யாருமே எதுவுமே பேசலன்னு சொல்லி சொல்லியே அடுத்தடுத்து எல்லாரையுமே இந்த விஷயத்தை பத்தி பேச வச்சுட்டாங்க சமூக வலைதளத்துல. அந்த வகையில anitha sampath அவங்க இவங்கெல்லாம் என்ன நாட்டுக்காகவா போராடுனாங்க, நாட்டுக்காக போராட பார்டருக்கு போனப்ப தீவிரவாதிகள் கிட்ட நேருக்கு நேர் தாக்குறப்ப நெஞ்சில குண்டு பட்டு ஹாஸ்பிட்டல்ல கவலைக்கிடமா இருக்காங்க பாவம் அப்படிங்கிற மாதிரி அவங்களை கேலி செஞ்ச ஒரு சில விஷயங்களை பதிவிட்டிருக்காங்க. கள்ளச்சாராயம் குடிக்கிறதே ஒரு சமூக விரோத செயல், கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு நேர்ல போய் ஆறுதல் சொல்றதெல்லாம் ரொம்பவே தப்பு, இதெல்லாம் தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி anitha sampath அவங்களுடைய கருத்துக்களுக்கு இன்னும் ஒரு சிலர் வந்து ஆதரவெல்லாம் தெரிவிச்சு இதை பயங்கரமா வைரலாக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம தமிழக அரசு குடும்பங்களுக்கு பத்து லட்சம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பையும் நிறைய பேர் வந்துட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. சோ இந்த விவகாரம் இன்னும் என்னெல்லாம் பண்ண போதோ, எங்க போய் முடிய போகுதோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இந்த kallakurichi விஷயத்துக்கு யாருமே குரல் கொடுக்கல, பிரபலங்கள் யாருமே பேசல அப்படின்னு சொல்லி சொல்லியே எல்லாரையுமே பேச வச்சுட்டாங்க. அந்த வகையில சூர்யா அவர்கள் எதுவும் பேசல அப்படின்னு சொல்லி இப்ப சூர்யா அவர்களையும் அதிகமா சமூக வலைதளத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவர் எதுவுமே சொல்லாம இந்த விஷயத்துல ரொம்பவே அமைதியா இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து கமல் சார் எதுவும் பேசல, ரஜினி சார் எதுவும் பேசல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே கமல் சார் வந்து அவருடைய சமூக வலைதள பக்கத்துல இதை நினைச்சு ரொம்ப வேதனை அடையிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை பதிவிட்டு இருந்தாரு. ஆனா ரஜினி அவர்கள் இப்ப வரைக்குமே எதுவுமே சொல்லல. இதை பார்த்த ஒரு சிலர் அனிதா அவங்க சொன்ன மாதிரி அவங்க என்ன நாட்டுக்கா போராடுனாங்க அப்படியெல்லாம் கூட கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, எனக்கு vijay அவரை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்குன்னு ஒரு பிரபலம் சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, vijay அவரு தனக்குன்னு நிறைய புகழ் வச்சிருக்காரு, பெரிய அளவுல நடிச்சு சம்பாதிக்கிறாரு, இப்படி இருக்கிறப்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து எதுக்காக இந்த அரசியல்ல இறங்கியிருக்காருன்னு தெரியல. அரசியல்ல யாருனாலையும் உண்மையா இருக்க முடியாது, கொஞ்சம் திருட்டுத்தனம் செய்யணும்னு சொல்லுவாங்க. அரசியல் செட் ஆகாம திரும்பவும் மூணு வருஷம் கழிச்சு சினிமாவுக்கு வந்தா ரசிகர்கள் vijay அவரை ஏற்றுக்குவாங்களா? எல்லாத்தையும் தாக்கு பிடிச்சு அவரு கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி james vasanthan அவரு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனா vijay அவர்கள் இப்ப நிறைய அரசியல் வேலைகள்ல தீவிரமா ஈடுபட்டு வராரு. அதை ரொம்ப நல்லாவே பார்க்க முடியுது. இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.